ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். ஜாதகப்படி இதுதான் உங்கள் ஏஞ்சல் நம்பர். இப்போ ஏஞ்சல் நம்பரை பற்றி அதிகம் பேசுகிறாங்க. நிறைய பேர் ஏஞ்சல் நம்பரை விரும்புகிறாங்க. ஏஞ்சல் நம்பரு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே வந்து தெரியுது. அது உண்மைதான். ஏஞ்சல் நம்பர் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏஞ்சல் நம்பரு அதனால நிறைய பேர் ஏஞ்சல் நம்பரை வந்து விரும்பி பயன்படுத்துகிறாங்க. இப்போ ஏஞ்சல் நம்பரை எடுத்துக்கிட்டோம்னா 0 000 111 222 333 444 555 666 777 888 999 இப்படி இருக்குது. இதில் ஜீரோவுக்கு வந்து நம்ம அதிகம் பயன்படுத்துறதில்லை, ஏன்னா அது மாந்தியோட நம்பராக இருக்குது. மற்றபடி 111 இதுலேருந்து 999 வரையும் எல்லோரும் பயன்படுத்துகிறாங்க. இது அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்ட்டு இது காமனாக எல்லாருமே சொல்கிறது தான். எல்லாருக்குமே இது தெரியுது. ஏஞ்சல் நம்பர் பயன்படுத்தினா ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, ஏஞ்சல் நம்பரை பார்க்குறதும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் இந்த பதிவில் நான் ஏஞ்சல் நம்பரை பற்றின ஒரு புது விஷயத்தை சொல்லியிருக்கேன். இது தெரிஞ்சுக்கிட்டாதான் ஏஞ்சல் நம்பர் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குமா அல்லது பாதிப்பை கொடுக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் நல்ல பலனை கொடுக்குற ஏஞ்சல் நம்பரை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பொதுவாக ஏஞ்சல் நம்பர் எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்காது. இப்போ 111 222 333ன்னு வருதில்ல, இது ஏன் 111, அதாவது ஒரே நம்பர் 3 தடவை வருது? இது எதன் அடிப்படையில் வந்து 111 222 இந்த மாதிரி 3 நம்பராக வருது அப்படின்னா, இதுக்கு நீங்கள் வந்து ஏஞ்சல் நம்பரோட அடிப்படை விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தெரியணும். அது எப்படின்னா, ஏஞ்சல் நம்பர் அப்படின்னா 369ன்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ 369, இது வந்து உலக அளவில் வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த 369 அப்படிங்கிறது ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு தெரியும். இதை டெஸ்லா நம்பர்னு சொல்லுவாங்க. இந்த நம்பரு எப்படி வருது அப்படின்னா, இப்போ இந்த 369க்கும் 111 222 333 444 555 666 777 888 999 இதை பயன்படுத்துறதுக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நான் ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். இப்போ 111 அப்படின்னா அதை ப்ளஸ் பண்ணால் 3 வரும்.
இது வந்து 369ல் பாருங்கள், 3 இருக்குது. அந்த 3 இது இப்போ 222 அப்படின்னு எடுத்திங்கன்னா அதை ப்ளஸ் பண்ணிங்கன்னா 3 2 வந்து 6 வரும். அதுவும் 369ல் இருக்கும். அதே போல் 333 3 3 இதை வந்து ப்ளஸ் பண்ணி பார்த்தோம்னா 9 வரும். அப்போ 369ல் வருது. இதுதான் வந்து நம்ம வந்து ஏஞ்சல் நம்பராக பார்த்துக்கிட்டு இருக்கோம், டெஸ்லா நம்பரில் சொல்லி இருக்கக்கூடியது. ஆனால் டெஸ்லா நம்பர் வந்து ஏற்கனவே நம்ம இந்தியாவில் கண்டுபிடிச்சது தான். ஏன்னா இது ஜோதிடம் தோன்றும் போதே வந்து டெஸ்லா நம்பர் வந்துருச்சு. ஆனால் அவங்க 100 வருஷத்துக்கு முன்னால் டெஸ்லா கண்டுபிடிச்சதை தான் நம்ம அவருடைய நம்பர்னு சொல்கிறோம். ஏன்னா இந்த 369 வச்சு தான் ஜோதிடமே இருக்கும். இது இல்லாமல் நிறைய நம்ம இந்து மதங்களில் வந்து நிறைய பயன்படுத்தியிருக்காங்க, இந்தியாவில் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த 369 வந்து ஜோதிடத்தில் கூட பயன்படுத்தியிருக்காங்க. ஜோதிடத்தில் எப்படி அப்படின்னா, இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்களை சொல்கிறோம். அப்போ 9 அந்த 369ல் இருக்கக்கூடிய 9ஆம் எண்ணு வந்துடுது. அதே போல் 12 கட்டத்தை சொல்கிறோம். அதை 1 + 2 எடுத்தோம்னா அது 3 வந்துடும். அப்போ அந்த 369ல் 3 வந்துடும். இதே போல் இப்போ ஒரு கட்டத்தில் வந்து 30 டிகிரி சொல்லுவாங்க, அதில் 3 வந்துடும். அதே போல் 9 பாதம்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்துடும். அதே போல் 27 நட்சத்திரம் சொல்கிறோம், 2 + 7, அப்போ 27 நட்சத்திரத்தை கூட்டினாலும் 9 வந்துடும். அதுவும் வந்து டெஸ்லா நம்பர்லேயே வந்துடுது. இது போல் ஆழ்வார்கள் 12 பேர், நாயன்மார்கள் 63 பேர். இதெல்லாம் ப்ளஸ் பண்ணால் 3 9 இப்படிலாம் வந்துடும். அதே போல் சித்தர்கள் 18 பேர் இந்த மாதிரி இருக்கும். ஐயப்பன் கோயில் படிக்கட்டு 18 இந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த டெஸ்லா நம்பர் இருக்கும். இதை வந்து நம்ம ஏஞ்சல் நம்பரோட எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து ஏஞ்சல் நம்பர் மேலே எல்லாருமே நிறைய ஆர்வமாக இருக்காங்க. ஒரு 2 வீலர் வாங்கினா கூட அதில் ஏஞ்சல் நம்பர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. 222, 555, 777, 999 இருக்கணும்னு பார்க்குறாங்க. அதே போல் கார் வாங்குறவங்களும் வைக்கிறாங்க. அதே போல் மொபைல் நம்பர்லேயும் அந்த ஃபேன்சி நம்பர் மாதிரி ஏஞ்சல் நம்பரை வச்சுக்கிறாங்க. ஆனால் இதனால் என்ன விளைவுகள், என்ன நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ உங்கள் ஜாதகத்தை எடுங்களேன். உங்கள் ஜாதகத்தில் வந்து இந்த 369 369க்கும் உங்கள் ஜாதகத்தில் அது உங்களுக்கு சாதகமான நம்பராக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கு இப்போ 369 அப்படிங்கிறத என்னன்னு எடுத்துக்கணும் அப்படின்னா, 3னா குரு, 6னா சுக்கிரன், 9ஆம் நம்பர்னா செவ்வாய். இந்த நான் இப்போ சொன்ன இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு யோகராக இருந்தார்னா இல்லை கரணநாதனாக இருந்தார்னா உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். இதுவே அவயோகராகவோ பாதக அதிபதியாகவோ இருந்தால் உங்களுக்கு பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கொடுத்துரும். இதனால தான் ஏஞ்சல் நம்பர் பயன்படுத்தின பிறகு சில பேர் பாதிக்கப்படுறாங்க, சில பேர் பண கஷ்டம் வருது, பல பிரச்சனைக்கு வர்றாங்க. ஆனால் அவங்க ஏன் இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி இப்படி நடந்ததுன்னு யாருக்கும் புரியறதில்லை. அதை புரிய வைக்கிறதுக்கு தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் பார்த்தீங்கன்னா குரு, சுக்கிரன் அல்லது செவ்வாய் யோகராக இருக்கணும். யாராவது ஒருத்தர் யோகராக இருந்தால் நீங்கள் இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தலாம். அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதான நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு குரு யோகராக இருந்தாருன்னா ஏஞ்சல் நம்பரில் 111 பயன்படுத்தலாம். என்னென்னா குரு யோகர்னா குருனா 3ஆம் நம்பரு, அப்போ 111 உங்களுக்கு வந்து எப்படி வரும்னா இந்த 3ஐயும் கூட்டினா 3ஆம் நம்பர் வந்துடும். குருனா 3, அப்போ உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் உங்கள் ஜாதகத்தில் குரு யோகராக இருந்தார்னா. இதே குரு பாதகாதிபதியாகவோ அல்லது அவயோகராக இருந்தார்னா நீங்கள் 111 பயன்படுத்தினா மிகப்பெரிய கஷ்டம் வரும். இப்போ 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பரு இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி பயன்படுது அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஜாதகத்தை புரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதே போல் பார்த்திங்கன்னா 222 அப்படின்னா 6ஆம் நம்பரு. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து யோகராக இருந்தாருன்னா, கரணநாதனாக இருந்தாருன்னா உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். அதே வந்து சுக்கிரன் உங்களுக்கு அவயோகமாகவோ பாதகாதிபதியாவோ இருந்துட்டால் நோயை கொடுத்துரும், கடனை கொடுத்துரும். நீங்கள் 222 வச்சுக்கிட்டு இருக்கும்போது. இதுக்காண்டி தான் நான் இந்த பதிவை தெளிவாக போட்டிருக்கேன். இது வரையும் யாரும் சொல்லலை, எல்லாருமே வந்து இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தலான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சில பேருக்கு நன்மையும் கொடுக்குது, சில பேருக்கு மிகப்பெரிய அளவுக்கு கஷ்டத்தையும் பாதிப்பையும் கொடுத்துருது. அதே போல் ஒருத்தருக்கு செவ்வாய் யோகராவோ அல்லது அவயோகராக இருக்காரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் 999 பயன்படுத்தணும். இப்போ 999ன்னா எவ்வளோ வரும்?
27 வரும். 2 7 9. அப்போ 999 பயன்படுத்துகிறவர் இப்போ கார்லேயோ இல்லை மொபைல் நம்பர்லேயோ பயன்படுத்துகிறவங்களுக்கு வந்து செவ்வாய் ஜாதகத்தில் யோகராக இருக்கணும். அவர் பாதகாதிபதியாவோ அவயோகராக இருந்துட்டாருன்னா உங்களுக்கு செவ்வாய் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் இப்போ இந்த குரு, சுக்கிரன், செவ்வாய் இந்த 3க்கு தான் டெஸ்லா நம்பர் வந்து வருது, ஏஞ்சல் நம்பர். இந்த ஏஞ்சல் நம்பர் இப்போ இந்த 3 கிரகமே வந்து எனக்கு யோகராகவும் இல்லை கரணநாதனாகவும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை இன்னும் கூட பார்க்கலாம். இப்போ உங்கள் லக்ன புள்ளியாக குருவோ சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ வந்தாலும் உங்கள் லக்னம் அந்த லக்னத்துக்குன்னு ஒரு நட்சத்திரத்தில் தான் இருக்கும். அந்த நட்சத்திரம் உங்களுக்கு குருவோடையோ அல்லது சுக்கிரனோட நட்சத்திரத்துலேயோ அல்லது செவ்வாயோடைய நட்சத்திரத்துலேயோ இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக இதுக்குள்ளே எது தேவை, இப்போ 444, 555, 777, இப்படி உங்களுக்கு எந்த நம்பர் தேவையோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னும் சில விஷயங்களும் சொல்லலாம். என்னென்னா இப்போ இந்த எனக்கு கரணநாதன் இல்லை யோகராவும் இந்த குரு சுக்கிரன் செவ்வாய் வரல, அதே போல் லக்ன புள்ளியும் வரல அப்படின்னா உங்களுக்கு அதிகமாக எந்த நட்சத்திரங்களில் கிரகங்கள் வந்து அதிகமாக இருக்கோ அந்த நட்சத்திரத்து அதிபதி குருவாவோ சுக்கிரனாவோ அல்லது செவ்வாயோ வந்தால் பயன்படுத்தலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 4 விஷயங்களில் உங்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு ஜாதகருக்கும் குருவோ சுக்கிரனோ அல்லது செவ்வாயோ வந்துடுவாங்க. அப்போ உங்களுக்கு அது தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ குருவை பயன்படுத்தலாமா, சுக்கிரனை பயன்படுத்தலாமா, செவ்வாயை பயன்படுத்தலாமா அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் குருவை பயன்படுத்தி யோகத்தை அடைகிறதுனா 111 பயன்படுத்தலாம். நீங்கள் சுக்கிரனை பயன்படுத்தி யோகத்தை அடைகிறதுனா 222 பயன்படுத்தலாம். செவ்வாய் வந்து யோகராக இருந்து செவ்வாயை யூஸ் பண்ணணுன்னா நீங்கள் 333 பயன்படுத்தலாம். இப்படியே அதே போல் உங்களுக்கு குரு யோகராக இருந்தாருன்னா 444 பயன்படுத்தலாம். சுக்கிரன் யோகராக இருக்கார் அப்படின்னா 555 பயன்படுத்தலாம். அதே போல் செவ்வாய் யோகராக வராரு அப்படின்னா 666 பயன்படுத்தலாம். அதே போல் குரு யோகராக வராரு அப்படின்னா 777 பயன்படுத்தலாம். அதே போல் சுக்கிரன் யோகராக வராரு அப்படின்னா 888 பயன்படுத்தலாம். அதே போல் செவ்வாய் யோகராக வராருன்னா 999 பயன்படுத்தலாம். இப்படி தான் வந்து ஏஞ்சல் நம்பரை நீங்கள் மொபைல் ஃபோன்லேயோ கார் நம்பர்லேயோ டூ வீலர்லேயோ இல்லை நீங்கள் பயன்படுத்துகிற ஏஞ்சல் நம்பரு எந்த விதத்தில் பயன்படுத்தினாலும் இதுதான் தெளிவான ஒரு அமைப்பு. இது இல்லாமல் நீங்கள் 111 222 எல்லாம் பயன்படுத்துகிறீங்க. இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தும் போது அது பாதகமாகவோ அபயோகமாகவோ உங்கள் ஜாதகத்தில் இருந்துட்டால் மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துரும். இப்போ குரு வந்து பாதகமாக இருந்து நீங்கள் 3ஆம் நம்பரை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் பண விஷயங்களை பிரச்சனையை உண்டாக்கிறோம், குழந்தை பிரச்சனையை உண்டாக்கிறோம், ஒரு நல்ல ஒரு தலைமை பதவியிலேருந்து கீழே வந்துடுற மாதிரி ஒரு பிரச்சனை கொடுக்கும். அதே போல் சுக்கிரனை பயன்படுத்தும் போது கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொடுத்துரும். செவ்வாயை பயன்படுத்தும் போது சகோதரர் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை இப்படியெல்லாம் கொடுத்துரும். இதனால் இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தும் போது உங்கள் ஜாதகத்தில் உள்ள யோக கிரகங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தினீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து ரொம்ப புதுசாக கூட உங்களுக்கு தெரியும். ஆனால் இது மிக சரியான ஒரு இது. உங்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.